அன்பாலே அழகாகும் வீடு.
சரிம்மா, உடம்பு பார்த்துக்கோங்க, நான் வரேன்.
அடுத்து எப்பயா வருவ? மூணு அண்ணனும் இங்கே தான் இருக்கானுங்க. நீ மட்டும்தான் ரொம்ப தூரத்தில் போய் வேலை பார்க்குற மாதிரி இருக்கு. நீயும் அவங்களோட சேர்ந்து ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம் இல்லையா?
பழையபடிக்க ஆரம்பிச்சிட்டீங்களா? இப்படி அழுது அழுது தான் என்னை வழி அனுப்புவீங்கன்னா நீங்கள் உள்ளே போங்க ஃபஸ்ட்டு. உங்கள் சோகமான முகத்தை பார்த்துட்டு நான் அங்கே எப்படி நிம்மதியாக வேலை பார்க்க முடியும்?
உனக்கெல்லாம் இந்த தாயோட மனசு புரியவே புரியாதுடா. உன் இஷ்டம் போலயே எல்லாத்தையும் செய்.
அம்மா, சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேம்மா.
போடா, நீ என்கிட்ட பேசாத.
<laughs> சின்ன பிள்ளை மாதிரி பண்ணுறீங்கம்மா நீங்கள். சரி, ட்ரெயினுக்கு டைம் ஆச்சு, கிளம்புவோம்.
ஆமா, ஒரு நிமிஷம்.
வா மகா, எதுக்கு கூப்பிட்ட? ஏதாவது முக்கியமான விஷயமா? சீக்கிரம் சொல்லு, எனக்கு ட்ரைனிங் டைம் ஆச்சு.
எல்லா பொருளும் வேணும் வேணும்னு பார்த்து பார்த்து எடுத்து வச்சுட்டு பேக்கை வீட்லேயே வச்சுட்டு போறீங்களே.
அட ஆமா, சாரி.
ஏன் மாமா, ஊருக்கு போகிற அவசரத்தில் மறந்துட்டீங்களா?
நீ பேகு கொண்டு வருவேன்னு தானே நான் வேணும்னே வச்சுட்டு வந்தேன். எப்படியும் நீ பேகு கொண்டு வந்து என்கிட்ட கொடுக்க வருவ, அப்போ கொஞ்ச நேரம் உன்கிட்ட பேசலாம் தான்.
மாமா.
ஆ ஆ சொல்லு மகா.
ஊருக்கு போகிற அவசரத்தில் பேக்கை மறந்து வச்சிட்டீங்களான்னு கேட்டேன்.
ம் ஆ ஆமாம்.
ம் சரி, இந்தாங்க.
Thanks மகா.
இதுக்கெல்லாம் எதுக்கு மாமா thanks சொல்லிட்டேன்? சரி மாமா, நான் உள்ளே போகிறேன். மீனாட்சி அக்காவுக்கு தேவையான பொருளை எடுத்து வைக்கணும்.
ஆ மகா, ஒரு நிமிஷம்.
சொல்லுங்க மாமா.
ஆ அது
ம் என்னாச்சு மாமா? திருப்பி வேற ஏதாவது மறந்துட்டீங்களா?
ஆ அதெல்லாம் இல்லை, நான் உன்கிட்ட ஒன்று கேட்கலாமா?
தாராளமாக கேளுங்க மாமா, இதில் எதுக்கு தயக்கப்படுறீங்க?
உனக்கு நம்ம வீட்டில் நாங்கள் 4 பேர் இருக்கோம்ல, எங்கள் 4 பேர்த்தில் உனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்? எதுக்கு சிரிக்கிற? நான் அப்படி ஒன்று தப்பாக ஒன்றும் கேட்கலையே.
நீங்கள் தப்பாலாம் எதுவும் கேட்கல. ஆமாம், ஏன் திடீர்னு இந்த கேள்வி?
சும்மா கேட்கணும்னு தோணுச்சு. சொல்ல.
இதில் என்ன சந்தேகம்? உங்கள் 4 பேர்த்தையும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்கள் ஒவ்வொருத்தரையும் என்னால் தனித்தனியாக பிரித்து பார்க்க முடியாது மாமா. உங்கள் 4 பேர்த்தையும் எனக்கு சமமாக பிடிக்கும்.
நான் அப்படி கேட்கல. யாராவது ஒருத்தவங்கள ரொம்ப ஸ்பெஷலாக பிடிச்சிருக்கோம்ல, அதான் அது யாருன்னு கேட்குறேன்.
அப்படி யாரும் தனித்துவமாக ஸ்பெஷல்லாம் எனக்கு கிடையாது மாமா. எனக்கு 4 பேருமே 4 விதமான ஸ்பெஷல் தான்.
நான் அதை மீன் பண்ணல மகா.
ம் வேற?
சரி, உனக்கு என்னைய பிடிக்குமா?
என்ன மாமா இது கேள்வி? உங்களை எனக்கு பிடிக்காம இருக்குமா? உங்களை எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும் மாமா.
நிஜமாவா?
ஆமாம், நெசமாக தான் சொல்கிறேன்.
அப்போ ஓகே.
என்னாச்சு மாமா உங்களுக்கு? திடீர் திடீர்னு என்னென்னமோ கேட்குறீங்க.
நத்திங் நத்திங், சும்மா கேட்கணும்னு தோணுச்சு அதான்.
ஓ சரி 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 மாமா, நான் உள்ளே போகிறேன்.
ஆ ஆ இரு ஒரு நிமிஷம். உனக்கு எனக்கு எக்ஸாமு?
நெக்ஸ்ட் வீக் வரும் மாமா.
சரி, நல்லா பண்ண.
கண்டிப்பாக நான் நல்லா எழுதுவேன் மாமா, ஏன்னா நான் நல்லா படிச்சிருக்கேன்.
சூப்பர். உனக்கு மேற்கொண்டு ஏதாச்சும் படிக்கணும்னு தோணுச்சுன்னா கூட சொல்லு, மாமா உன்னை படிக்க வைக்கிறேன்.
<laughs> கண்டிப்பாக மாமா சொல்கிறேன். ஆனால் நீங்களே இன்னும் ட்ரைனிங் முடிக்கலையே, அப்புறம் எப்படி என்னை படிக்க வைப்பீங்க?
ஏன்னா நீ காலேஜ் முடிக்கிறதுக்குள்ள நான் ட்ரைனிங் முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் எனக்கு வர சேலரி வச்சு நான் உன்னைய நிறைய படிக்க வைக்கிறேன், சரியா?
ம் சரி மாமா, ரொம்ப thanks. சரி நான் உள்ளே போகிறேன்.
ஏ ஏ மகா.
சொல்லுங்க மாமா. உங்களுக்கு ட்ரெயினுக்கு டைம் ஆகலையா?
இன்னும் 10 மினிட்ஸ் இருக்கு. அது வந்து நான்
சொல்லுங்க மாமா, ஏதோ சொல்ல வரீங்க, ஆனால் தயக்கப்படுறீங்க, அது மட்டும் நல்லாவே புரியுது. இதை பாருங்க மாமா, நான் உங்களோட மாமா பொண்ணு, நீங்கள் என்கிட்ட தயக்கப்படவே வேண்டாம். அதுவும் இல்லாமல் நம்ம சின்ன வயசுலேருந்தே ஒன்று மண்ணாக வளர்ந்தவங்க. என்னைய நீங்கள் ஏன் அந்நியமாக பார்க்குறீங்கன்னு தெரியலை. எதாக இருந்தாலும் தயக்கப்படாமல் கேளுங்க மாமா.
நான் உன்னை அந்நியமெல்லாம் நினைக்கல. நான் எப்படி கேட்குறதுன்னா ஒரு மாதிரி இருக்கு. அதான் அது வந்து
ம் சொல்லுங்க மாமா. இவ எதுக்கு அர்ஜுன் கூட நின்று இழிச்சு இழிச்சு பேசிட்டு இருக்கா? அவன் ஏன் அர்ஜுன் எனக்கு மட்டும்தான் சொந்தம், அவன் கூட எவளும் பேசக்கூடாது. சொல்லுங்க மாமா.
அதான் சொல்கிறேன்.
என்ன சொல்லணும்? இவங்களை பேசவே விடக்கூடாது. <laughs> என்ன அர்ஜுன், கிளம்பிட்டியா?
ஆமாம் அருணா, கிளம்பிட்டேன், டைம் ஆச்சு. சரி, நான் கிளம்புறேன்.
மாமா ஏதோ சொல்லணும்னு சொன்னீங்க.
ஆ ஆ அது ஒன்றும் இல்லை. சரி, எனக்கு ட்ரைனிங் டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
ம் சரி மாமா.
ச்சே, நல்ல சான்ஸ் கிடைச்சது மகா கிட்ட பேசுறதுக்கு. அதுக்குள்ளேயும் இடையில இந்த அருணா பூந்து கெடுத்து விட்டுட்டா. சரி கேர்ள்ஸ், நான் வரேன்.
ம் சரிங்க மாமா, போயிட்டு வா அர்ஜுன்.
ம்.
ஆமாம் மகா. சொல்லுங்க அருணாக்கா. என்ன ரொம்ப நேரமாக அர்ஜுன் கிட்ட சிரிச்சு சிரிச்சு பேசிட்டு இருந்த? அப்படி என்ன பேசிட்டு இருந்த?
அது ஒன்றும் இல்லைக்கா. மாமா நம்ம வீட்டில் இருக்கவங்கெல்லாம் உனக்கு பிடிக்குமான்னு கேட்டுட்டு இருந்தாங்க. வேற ஒன்றும் இல்லைக்கா. அதையா இவ்வளோ நேரம் பேசிட்டு இருந்தீங்க? ஆமாக்கா, வேற ஒன்றும் இல்லைக்கா. சரி, நான் மீனாட்சி அக்காவுக்கு தேவையானதை எடுத்து வைக்கணும். இப்போ ஆஸ்பத்திரிக்கு கிளம்புற நேரம் ஆயிடுச்சு. ம், சரி சரி. எவ்வளோ தைரியம் இருந்தால் ஏன் அர்ஜுன் கூட நின்று சிரிச்சு சிரிச்சு பேசுவா? அவன் என்னோட அர்ஜுன், எனக்கு மட்டும்தான். எவளாவது அவனை சொந்தம் கொண்டாடிட்டு வரட்டும், அப்புறம் இருக்கு அவளுகளுக்கு. அக்காவோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சாச்சு. மற்றபடி மற்ற திங்ஸ் எல்லாம் மாமா எடுத்துகிட்டு போயிட்டாங்க. வேற என்னெல்லாம் எடுத்து வைக்கணும்? எல்லாத்தையும் மறக்காமல் எடுத்து வச்சிட்டேனா? ம், இது என்ன மருந்து? சுகப்பிரசவத்திற்கான சிறப்பு மருந்துன்னு போட்டிருக்கு. இந்த மருந்தை 3 வேளையும் பாலில் கலந்து கொடுத்தால் சுகப்பிரசவமாகிவிடும். ஆமாம், இந்த மருந்தை யார் இங்கே வச்சுட்டு போனா? ஒருவேளை அத்தை நாட்டு மருந்து கடையில் வாங்கியிருப்பாங்க போல. சரி, எதுக்கும் இதையும் பேக்கில் எடுத்து போட்டுப்போம். ஏய் கிழவி, எங்கள் பிளானை சொதப்ப பார்த்தல, இப்போ உன் மருமகளை வச்சு எங்கள் பிளானை எக்ஸிக்யூட் பண்ண போகிறேன். நாங்கள் நினச்ச காரியத்தை இந்த பேக்கு அவளுக்கே தெரியாமல் செய்ய போகிறா. அதாவது அவ கையினாலே மீனாட்சி கொல்ல போகிறா. இந்த விஷயம் வெளியே தெரிஞ்சா மகாக்கும் பிரச்சனை வரும். ஸோ ஒரு கல்லில் 2 மாங்காய். What an idea Aruna. உனக்கு இருக்க மூளைக்கு நீ எல்லாம் பெரிய அரசியல்வாதி ஆகணும். என்ன பண்ணுறது? என்னங்க, டெஸ்ட் எடுத்ததில் எல்லாமே நல்லா இருக்காம். அதனால நார்மல் டெலிவரி ஆயிரும்னு டாக்டர் சொல்லியிருக்காங்கங்க.
<laughs> ரொம்ப சந்தோஷம். டாக்டர்மா எங்க?
ரிப்போர்ட்ஸை ஒரு வாட்டி செக் பண்ணிட்டு வரேன்னு போயிருக்காங்க.
ம், சரி சரி. அவங்க வந்துட்டாங்கன்னா ரொம்ப நன்றின்னு சொல்லிட்டு போலான்னு பார்த்தேன். சரி, நான் கிளம்புறேன். உன் கூட துணைக்கு மகாவும் அம்மாவும் இருப்பாங்க.
சரிங்க, நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் போங்க.
ம், அதோ டாக்டர் அம்மாவே வந்துட்டாங்க. வாங்க டாக்டர்மா, இப்போதான் நான் உங்களை பார்க்கணும்னு நினச்சிட்டு இருந்தேன். நீங்களே வந்துட்டீங்க. என் பொண்டாட்டி மீனாட்சி இப்போதான் சொன்னான், எல்லாமே நல்லா இருக்குமாமா, சுகப்பிரசவம் ஆயிரும்னு சொல்லியிருக்காங்க டாக்டர்னு சொன்னான். இதுக்கெல்லாம் காரணம் நீங்கள் தான் டாக்டர்மா. ரொம்ப நன்றி. தாயும் சேயும் நல்லபடியாக இருக்கணும், அதுதான் எனக்கு வேணும்.
மிஸ்டர் சண்முகம்.
சொல்லுங்க டாக்டர்மா.
நானும் ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த பிள்ளைக்கு நார்மல் டெலிவரி ஆயிரும் தான் நினச்சேன். ஆனால் இப்போ
இப்போ என்னாச்சு டாக்டர்?
ஆமாம் டாக்டர், ரிப்போர்ட்டில் அப்படி என்ன இருக்குது? பதட்டப்படாதீங்க மீனாட்சி. நான் சொல்ல போகிறத கொஞ்சம் பதட்டப்படாமல் கவனமாக கேளுங்க. குழந்தை தொப்புள் கொடியெல்லாம் சுற்றி தலைகீழ இருக்குது.
என்ன டாக்டர் அம்மா சொல்றிய? இப்போ தானே டெஸ்ட் எடுத்துகிட்டு போயிட்டு எல்லாம் நல்லா இருக்கு, உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆயிரும்னு சொன்னீங்களே, பிறகு இவ்வளோ பெரிய குண்டு தூக்கி போடுறீங்க? மீனாட்சி, நான் இப்போ தானே சொன்னேன், பதட்டப்படாதீங்க. இதெல்லாம் ப்ரெக்னென்சியில் நடக்கிறது தான். நேற்று பார்த்த டெஸ்ட்டோட ரிப்போர்ட்ஸ்லாம் பார்க்கும்போது நல்லா தான் இருந்துச்சு. இன்றைக்கி தான் இந்த மாதிரி இருக்குது. ஸோ குழந்தை வயிற்றுல ஒரே இடத்துல இருக்காது, அப்பப்போ பொசிஷனை மாற்றிக்கிட்டே தான் இருக்கும். ப்ளஸ் நம்மளும் அதுக்கேற்ற மாதிரி வயிற்று அந்த சைடு இந்த சைடு திருப்பிட்டு இருக்கும்போது தொப்புள் கொடி குழந்தைய சுற்றி தான் இருக்கும். அதனால் இப்போ உங்களுக்கு கிரிட்டிக்கல் ஸ்டேஜில் தான் இருக்குது. ஸோ ப்ரெக்னென்சி கொஞ்சம் கிரிட்டிக்கலாக தான் இருக்கும்னு எனக்கு தோணுது.
டாக்டர், என்ன டாக்டர் அதிர்ச்சிக்கு மேலே அதிர்ச்சியை கொடுத்துட்டு இருக்கீங்க? இதுக்கு வேற வழி இல்லையா? சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு எந்த வழியும் இல்லையா டாக்டர்?
சான்சஸ் கம்மி தான் சண்முகம். நீங்கள் ஒன்றும் பயப்படாதீங்க. கண்டிப்பாக சிசரின் பண்ணி தாயும் சேயும் நான் காப்பாற்றிடுவேன்.
என்ன டாக்டர் சொல்றீங்க? சிசரினா?
ஆமாம் சண்முகம், முந்தி மாதிரிலாம் சிசரினை பார்த்து பயப்பட வேண்டியது இல்லை. இப்போ அதெல்லாம் சுகப்பிரசவம் மாதிரி யூஸ்ஃபுல் ஆயிடுச்சு. குழந்தைய சுற்றி தொப்புள் கொடி சுற்றி இருக்க இந்த நேரத்தில் நார்மல் டெலிவரிக்கு ட்ரை பண்ணோம்னா அது தாய்க்கும் சேய்க்கும் உயிருக்கே ஆபத்தில் போய் முடியும். அப்படி இல்லைன்னா ஏதாவது ஒரு உயிரை காப்பாற்றுற நிலைமை தான் வரும். அதுக்காக தான் சொல்கிறேன், ப்ளீஸ் நீங்களும் என் கூட சேர்ந்து கோஆப்ரேட் பண்ணுங்கள். சிசரின் பண்ணி கண்டிப்பாக தாயும் சேயும் நான் காப்பாற்றிடுவேன். என்ன மாமா சொல்கிறாங்க? எனக்கு பயமாக இருக்கு மாமா. நான்லாம் சிசரின் பண்ணிக்க மாட்டேன். எனக்கு தெரியும் மாமா, கண்டிப்பாக எனக்கு சுகப்பிரசவம் தான் ஆகும். இதுக்கு முன்னாடி நல்லா தான் இருக்கு, உனக்கு சுகப்பிரசவம் ஆகும் தான் சொன்னாங்க. இப்போ என்னடானா இப்படி சொல்லிட்டு இருக்காங்க. எனக்கு பயமா இருக்கு மாமா, நான் சிசர் எல்லாம் பண்ணிக்க மாட்டேன்.
இதோ பாரு மீனாட்சி, டாக்டருக்கு எல்லாமே தெரியும். உன்னோட உன் உடம்ப பத்தி டாக்டருக்கு தான் தெரியும். அவங்க நம்ம நல்லதுக்கு தான் சொல்லுவாங்க. அவங்க பேச்ச கேளுமா.
மீனாட்சி, நீங்கள் பயப்படுற மாதிரிலாம் ஒன்றும் இல்லை. சிசரின்லாம் அந்த அளவுக்கு ரிஸ்க்கு கிடையாது. இப்போல்லாம் டெக்னாலஜி எவ்வளவோ இம்ப்ரூவ் ஆயிடுச்சு. அதனால நீங்கள் சிசரினை பார்த்து பயப்பட வேண்டாம். சி செக்ஷனில் நான் நிறைய பேருக்கு டெலிவரி பார்த்துருக்கேன். ஸோ நான் பார்த்த எல்லாருக்குமே எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லாமல் தாயும் சேயும் நல்லபடியாக இருந்திருக்காங்க. ஸோ அதான் உங்களுக்கு நான் சொல்கிறேன், நீங்கள் பயப்படுற அளவுக்கு ஒன்றும் நடக்காது. ப்ளீஸ் எனக்கு நீங்கள் கோஆப்ரேட் பண்ணுங்கள். மிஸ்டர் சண்முகம், உங்கள் ஒய்ஃப் கிட்ட பொறுமையாக எடுத்து சொல்லுங்கள், நாளைக்கு சிசரின் பண்ணணும். என்ன டாக்டர் சொல்கிறீங்க? நாளைக்கே பண்ணணுமா? டெலிவரிக்கு இன்னும் 4 நாள் இருக்குன்னு சொன்னீங்க. மீனாட்சி, குழந்தை நேற்று இருந்த பொசிஷன் வேறு, இன்றைக்கி இருக்க பொசிஷன் வேறு. இந்த நிலமையில இன்னும் நம்ம வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா குழந்தைக்கு தான் ஆபத்து. அதனால நாளைக்கு கண்டிப்பாக சிசரின் பண்ணியே ஆகணும். சண்முகம், எடுத்து சொல்லுங்கள். எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது. நான் முடிச்சுட்டு வரதுக்குள்ளே அவங்கள நீங்கள் சம்மதிக்க வச்சுருங்க.
சரிங்க டாக்டர். மீனாட்சி,
சொல்லுங்க மாமா.
டாக்டர் அம்மா சொன்ன மாதிரி சிசரியன்லாம் முன்ன மாதிரி இல்லைம்மா. இப்போ என்னென்னமோலாம் கண்டுபிடிச்சிட்டாக. நம்ம தெருவுக்கு பக்கத்து தெருவில் இருக்கான்ல அந்த முனீஸ்வரன், அவன் பொண்டாட்டிக்கு கூட நேற்று சிசரியன்ல தான் குழந்தை பிறந்துச்சு. அவளுக்குமே சுகப்பிரசவம் ஆயிரும் ஆயிரும் சொல்லிட்டு தான் இருந்தாகலாம். 2 நாளைக்கு முன்னாடி தான் சிசரியன்னு சொன்னாகலாம். இப்போ தாயும் சேயும் நல்லா தாம்மா இருக்காக. அதனால நீ பயப்படாத, சிசரியன்னால ஒன்றும் ஆகாது. இந்த டாக்டர் அம்மா கொஞ்சம் அனுபவசாலி, அதனால நீ பயப்பட வேணாம் மீனாட்சி. சிசரியன் பண்றதுக்கு ஒத்துக்கோமா.
சரி மாமா, நீங்களும் டாக்டர்மா இவ்வளோ தூரம் சொல்லும் போது நான் என்ன சொல்ல முடியும்? ஆனாலும் கொஞ்சம் பயமாக தான் மாமா இருக்கு.
என்னட்டி நீ, நான் தான் இருக்கேன்ல, ஏன் பயப்படுற? அது மட்டும் இல்லை, நீ எவ்வளோ தைரியமான பொண்ணு. எனக்கே நிறையா வாட்டி பிரச்சனை வரும்போது நீ தானே எனக்கு தைரியம் சொல்லி என்னை தேத்தி விடுவ. பிறகு நீயே இந்த நேரத்துல மனசு உடைஞ்சு போனா என்ன அர்த்தம்? எல்லாத்துக்கும் தைரியமா இருக்கணும். ஒரு உயிர் வெளியே வருதுன்னா சும்மாவா? மனசை தைரியமா வச்சுக்கோ, எல்லாமே நல்லதுக்கு தான்.
சரி மாமா.
சரி, நான் தோப்பு வரைக்கும் போயிட்டு எல்லா வேலையும் இன்பாவை பார்த்துக்க சொல்லிட்டு வந்துடுறேன்.
சரி மாமா, நீங்கள் என் கூட இருந்தால் போதும், எனக்கு புதுசாக தெம்பு வந்துடும்.
சரிடி, நான் போய் சொல்லிட்டு வந்துடுறேன்.
ம் சரிங்க மாமா.